ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2024 மார்ச் மாதம் பலன்கள் எப்படி இருக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு? விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்கனவே அடிமேல் அடியாகவே விழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலரை தவிர மற்றவர்களுக்கு எல்லாமே சோதனையும் வேதனையும் அனுபவித்துக் கொண்டுதான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்திலாவது ஏதாவது மாற்றங்கள் கிடைக்குமா? இந்த மாதத்தினுடைய காலச்சக்கர சுழற்சி எப்படி இருக்கிறது என்றால், விருச்சிகம் சுத்தம், ரெண்டாம் வீடு சுத்தம், மூன்றாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன், நான்காம் இடத்திலே சூரியன் சனி புதன், ஐந்தாம் இடத்திலே ராகு, ஆறாம் இடத்திலே குரு, 7 8 9 10 சுத்தம், 11ஆம் இடத்திலே கேது, 12ஆம் இடத்திலே சந்திரன். இந்த மாதிரியான கிரக அமைப்புகளோடு வானமண்டலம் காட்சி கொடுக்கின்றது. இந்த மாதத்தில் என்ன பலன்கள் கிடைத்துவிடப் போகிறது? ஏற்கனவே பட்டிருக்கின்ற துயரங்கள், தொல்லைகள், நஷ்டங்கள் எல்லாம் யாரால் ஏற்பட்டது உங்களுக்கும் இன்னும் ஒன்றும் புரியலை. எப்படி நடந்துச்சு? ஒவ்வொருத்தருக்கும் 5 லட்சம் 10 லட்சம்னு சொல்லி நஷ்டத்தில் இருக்குது. ஆளும் தெரியாமல் காலை விட்டுண்டு அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எதிர்பார்த்து ஏமாந்தவர்கள் நிறைய பேர், நம்பி ஏமாந்தவர்கள், இப்படியெல்லாம் விருச்சிகத்திலே பிறந்தவர்கள் அத்தனை பேருக்கும் சகல துறைகளிலுமே தோல்வியை தழுவி கொண்டிருக்கின்ற ஒரு கட்டமாக இதுவரையிலும் இருந்து வந்தது. இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும்? ராசி நாயகனாகிய செவ்வாய் மூன்றாம் இடத்திலே உச்சமடைந்து காணப்படுகின்றார். அவரோடு ஏழுக்கதிபதியாகிய சுக்கிரன் சேர்ந்து இருக்கின்றார். ராசி நாயகன் உச்சம் பெற்றது நல்ல யோகம். மூன்றாம் இடத்திலே கௌரவம் உயரும், செல்வம் செல்வாக்கு பெருகும். உச்சம் பெற்ற செவ்வாய், அதோடு உச்சம் பெற்ற செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவனும் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். ஆகையினால இந்த மாதத்தில் எதிர்பாராத திருப்பங்கள் நிறைய வந்து சேரும். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு இதுவரையிலும் அவர்களுக்கே இடைஞ்சலாகவும் தடையாகவும் இருந்து வந்துச்சு. அந்த தடைகளெல்லாம் இப்பொழுது விலக்கப்படுகிறது. அதே போல 3 4 அதிபதியானவரும் அந்த சனி ஆட்சி மூல திரிகோணமாக நான்காம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால வீட்டில் குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள், நிம்மதியில்லாத தன்மை, குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இவைகளெல்லாம் இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு காரணமும் ஒன்று உண்டு. இந்த சனிக்கு ஆறாம் வீடு என்பது சந்திரன். இப்போது இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஆறாம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடு. நீங்கள் இதுவரையிலும் நம்பி வந்தீர்கள். அதாவது இந்த பொண்ணு நமக்கு துரோகம் செய்ய மாட்டா அப்படின்னு நம்பி வந்தீங்க. நம்பி அவளோடு உறவு கொண்டும் இருந்தீர்கள். உறவுன்னு சொன்னால் தன் மனைவி தவிர்த்தும் கூட அந்த அந்நிய மாதர், அந்நிய மாதராகவும் இருக்கலாம். சில பேருக்கு உறவு, அதாவது குறிப்பிட்ட காலத்திலிருந்து அந்த சொந்தம் அப்படிங்கிற கணக்கும் வந்திருக்கலாம். அப்படிப்பட்ட மாதராகவும் இருக்கலாம். இப்படிப்பட்டவள்தான் உங்களுக்கு இவ்வளவு காலமும் இடைஞ்சலை கொடுத்து கொண்டு வந்தாள் என்று இப்பத்தான் உங்களுக்கு தெரிய வருது. ஏன்னா பாக்கியம் என்பது நம்பிக்கை. சனி இருக்கின்ற வீட்டிற்கு ஆறாம் வீடு, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடு. இந்த 9 என்பது நம்பிக்கை, பாக்கியம். நான் செஞ்ச பாக்கியம் யா அவளை அடைஞ்சது அப்படின்னு இதுவரையிலும் சொல்லிக்கொண்டு வந்தீர்கள். கடைசியில் அவதான் உங்களுக்கு துரோகியாக இருந்திருக்கிறா அப்படிங்கிறதே தெரிய வருது. உங்கள் வாழ்க்கையையே இருளடைய செய்தவளாக இருந்து வந்தாள். திருமணம் ஆன பெண் இத்தனைக்கும். ஆகையினாலே உங்களுடைய இதுவரையிலும் நம்பியது வீண் போனது. இப்பத்தான் உண்மை சுயரூபம் தெரிய வருகிறது. நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்ததெல்லாம் ஒரு ஆண்மகனை நம்பிக்கிட்டு இருந்தீங்க. ஒரு ஆண்மகன் இந்த மாதிரி நம்மளுக்கு துரோகம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பி வந்தீங்க. அது ஆண் அல்ல பெண் என்பதை இந்த மாதம் உங்களுக்கு உறுதிபட காட்டி கொடுத்து விடும். நல்லவர்களை தூசித்து விட்டீர்கள். அந்த நல்லவர்கள் இன்னமும் உங்களுக்கு நல்லதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு தங்கள் வாழ்க்கையை இருளடைய செய்தது ஒரு பெண் என்பதை இப்பொழுதுதான் கண்டு, இனம் கண்டு உங்கள் வாழ்க்கையை வெற்றி பாதையிலே நீங்கள் செல்லக்கூடிய ஒரு வழி வகை உண்டாக்குகின்ற மாதம் இந்த மாதம்.
இந்த உங்கள் வீட்டிற்கு 7ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன் சுக்கிரன், அவர் 3ஆம் இடத்துல செவ்வாயோடு கூடியிருக்கின்றார். அந்த பெண் இப்படித்தான் என்பதை உணரக்கூடிய கட்டம் இந்த செவ்வாயினால் ஏற்படுகின்றது. ஆறுக்குடையவனு செவ்வாய் தானே. உங்களுக்கு நீங்களே எதிரி. நீங்கள் செய்த காரியங்களாலே உங்களுக்கு வாழ்க்கை இருளடைந்து விட்டது. நம்பக்கூடியவர்களை நம்பவில்லை, நம்பக்கூடாதவர்களை நம்பி மோசம் போயிட்டீங்க. முழுக்க முழுக்க நம்பினீங்க. ஆகையினாலே சிக்கல்ல மாட்டி வாழ்க்கையே இருளாக போய்விட்டது. அந்த இருள் இந்த மாதத்திலிருந்து விலகி, கலித்திரை விலகி ஒளிமயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் மலர்ந்து இருக்கின்றது. 8க்கும் 11க்கும் அதிபதி ஆகிய புதன் 4ஆம் இடத்திலே சனி சூரியனோடு கூடியிருந்த போதிலும் கூட 11ஆம் இடத்துல கேது இருக்கின்ற காரணத்தினாலே இனம் கண்டு களை எடுப்பீர்கள். உங்களுடைய துடிப்பு வீண் போகாது. உங்களுடைய முயற்சி வெற்றியை கொடுக்கக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. 9க்கு அதிபதி சந்திரன் 12ஆம் இடத்திலே மறைந்து குருவினால் பார்க்கப்பட்டார். நல்லது கெட்டது என்பதையெல்லாம் இப்பொழுது உணரத் தொடங்கிவிட்டீர்கள். யார் நல்லது செஞ்சாங்க, யார் கெட்டது செஞ்சாங்க என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிய வந்து விட்டது. பாக்கியம் வலுவடைகின்றது. குருச்சந்திர யோகம் என்பதும் உங்களுக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையினாலே எல்லா காரியங்களிலும் எல்லா இம்சைகளையும் அடைந்த போதிலும் கூட இந்த மாதம் எஸ்கேப்டு, தப்பித்துக் கொண்டு விடுவீர்கள். இருளிலிருந்து விலகி விடுகின்றீர்கள். 10க்கு அதிபதி ஆகிய சூரியன் 4ஆம் இடத்திலே 11ஆம் எட்டோனோடு சேர்ந்து 3 4 கூடையவனோடு சேர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே இந்த மாதத்தில் பொன் பொருள் புதையல் கிடைப்பதுக்கு உண்டான சமமாக யோகம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் மலரும். அது பை ஹூம், யாரால் அப்படின்னு அந்த கேள்வி. 10 குடையவன் தொழில்துறையின் மூலமாகவும், 8 11 குடையவன் சேர்க்கை ஆக எதிரிகள் மூலமாகவும் சத்துருக்கள் மூலமாகவும் உங்களுக்கு வரவேண்டியதை கொடுக்காமல் இழுத்தடித்து உங்களுக்கு சண்டக்காரர்களாக இருந்தவர்கள் அத்தனையுமே அவர்கள் மூலமாகவும் இப்பொழுது உங்களுக்கு புதையலுக்கொப்பான ஒரு யோகம் கிடைக்கவிருக்கின்றது. இந்த பாக்கிய வீட்டை 7 8 9 பாக்கிய வீட்டை சந்திரன், அந்த சந்திரனை குரு பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினாலே எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. இது போக 10ஆம் வீட்டை 5 கிரகங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சூரியன், செவ்வாய், புதன், குரு, சனி 5 பேர் பார்க்கின்ற காரணத்தினாலே நின்று போன தொழில் மீண்டும் மலரத் தொடங்கும்.
உயர்ந்த அந்தஸ்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வகையிலே அது அமைந்திருக்கின்றது. ஆக தொழில் வளம் பெருகும். மாற்றான் தாய் சம்பந்தப்பட்ட வகையிலே இந்த இன்னொரு கருத்து என்னன்னு சொன்னால், மாற்றான் தாய் மூன்றாம் இடத்துல தான் லக்னேசன் இருக்கிறாரு. மாற்றான் தாய் சம்பந்தப்பட்ட வகையிலே உதவிக்கரம் இப்பொழுது கிடைக்கும். இதுதான் உங்களுடைய மாரல் சப்போர்ட். சில பேருக்கு வளர்த்தவர்கள் எங்கோ இருப்பாங்க, அவங்க இப்போது உதவிக்கு வந்து சேருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதம் இந்த மார்ச் மாதம். ஆகையினாலே தொழில் மீண்டும் தொடங்கப்படும், வியாபாரம் மீண்டும் தொடங்கப்படும், பணி சஸ்பெண்ட் ஆனவர்களுக்கு மீண்டும் பணி கிடைக்கும், பணிச்சுமை உள்ளவர்களுக்கு பணிச்சுமை குறையும். அலைச்சல் திருச்சல் அது இருக்கத்தான் செய்யும். 12ஆம் இடத்துல சந்திரன் குரு பார்த்து கொண்டிருந்தாலும் கூட 12ல சந்திரன் அலைச்சல் திருச்சல் இருக்கத்தான் செய்யும். அதோடு 5ஆம் இடத்துல ராகு. ஆக இப்படியெல்லாம் இருக்கின்ற காரணத்தினாலே அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் இப்பொழுது அலைகின்ற அலைச்சலுக்கு பலன் உண்டு. இதுவரையிலும் அலைந்தது அந்த காணல் நீராகவே போய்விட்டது. கிடைக்கும் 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 சொல்லி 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 ஏமாந்து போன பழப்பாக இருந்துச்சு. இந்த மாதம் அது மாறி கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, உண்மையிலேயே இப்போத்தான் அந்த அலைச்சலுக்குண்டான மரியாதை வெகுமதி கிடைக்கின்ற ஒரு மாதமாக அமைந்திருக்கின்றது. ஆக மெல்ல மெல்ல உங்களுடைய வாழ்க்கை முன்னேறத் தொடங்குகின்ற ஒரு மாதம். இருட்டை இருட்டாக ஆக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கின்றது. இருட்டை இருட்டாக்கக்கூடிய ஒரு கட்டம். இந்த இடத்திலும் கூட இன்னொரு அயலான் பெண் உங்களுக்கு உதவிக்கரமாக இருப்பாள். இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே நம்புறதுக்கு தயாராக இல்லை, இருந்தாலும் அவளுடைய உதவி உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். 7ஆம் இடத்தோன் சுக்கிரன் 3ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கின்ற காரணத்தினால இப்போ வரக்கூடியவள் உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடியவளாக அமைவாள். ஆகையினாலே இது முதல் வாழ்க்கையில் திடீர் யோகம் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் ஏற்பட்டு வாழ்க்கையிலே தோல்விகள் அகன்று வெற்றி பாதையிலே காலடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மாதமாக இனிமையாக அமைகின்றது. நன்றி, வணக்கம்.